வேற பேசியிருப்பாங்க. தமிழ் பத்தி பெரியார் என்ன சார் சொல்லியிருக்காரு? திருவள்ளுவம் பத்தி என்ன சார் சொல்லியிருக்காரு? சிலப்பதிகாரம் பத்தி என்ன சார் சொல்லியிருக்காரு? தயவுசெய்து தேடி பாருங்க சார். பெரியார் வந்து சிலப்பதிகாரம் பத்தி என்ன சொன்னாரு? திருவள்ளுவர் பத்தி என்ன சொன்னாரு? நீங்க எல்லாம் தூக்கி பிடிக்கிறீங்களா ரெண்டையும்? இதை பத்தி அது என்ன சொன்னார், அதை பத்தி என்ன சொன்னார் கேளுங்க, பாருங்க. அது ஒத்துக்கிடுங்களா? பெரியார் என்ன பெரியார் சொன்னது எல்லாமே உங்களுக்கு முரண்பாடு. அவர் காங்கிரஸ் பத்தி சொன்னா ஒத்துக்க மாட்டீங்க, கம்யூனிஸ்ட் பத்தி சொன்னா ஒத்துக்க மாட்டீங்க.
சீர்திருத்தங்களை எல்லாம் செய்தார் என்பதை வரிசையா பார்த்துட்டு வந்துருவோம். முதல்ல நம்ம ஐயா கை வைக்கிறது எதுல அப்படின்னா உயிரெழுத்துக்கள்ல தான். தமிழ்ல உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12 நமக்கு தெரியும். ஆயுதத்தோட சேர்த்து மொத்தம் 13. எதற்காக இது 12 எழுத்துக்கள் இருக்கணும்? வேற என்ன பண்ணணும்? இதுல ஐ, ஔ இது ரெண்டும் தனி ஒலிகளா? கிடையாது, இது கூட்டொலிகள். எப்படி? ஐ அப்படிங்கிறத ஆ கூட்டல் இ, யா போட்டு மேல புள்ளி வைப்போம் தெரியுமா? அந்த இ, ஆ இ ஐ வந்துருச்சு இல்லையா? அது மாதிரி ஔ அப்படிங்கிறது தனி ஒலியா? கிடையாது. அத ஆ கூட்டல் யு அப்படி எழுதுனா ஔ ஆயிடும். ஞை, சை, ஒரு 36 எழுத்து குறைஞ்சு போச்சு. 36 கூட்டல் 2, உயிர்ல 2 தூக்கிட்டார் இல்லையா? ஐயும் அவ்வும் எப்படி எழுதுவீர்கள்? கௌரி ஐயா, கௌரின்றது மூக்கொலிங்கய்யா. கௌரின்றது எதை போய் கவ்வறதுன்னு தெரியலங்கய்யா. கிடையாது கிடையாது, நீ அப்படிதான் எழுதணும். இதுதான் புரட்சிகரமான எழுத்து சீர்திருத்தம். அது மட்டும் இல்லாம மழைய மா இழை அப்படிதான் எழுதுவோம். அப்படி எழுதக்கூடாது. மா ழ இ மழை. அதன் பிறகு வாழையை எப்படி எழுதணும்? வா ழ இ வாழை. ரொம்ப கொடுமை, வாழைப்பழம் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு ரொம்ப கொடுமை அனுபவிக்குது. சரி, அதன் பிறகாக ஐயா என்ன தெரியுமா பண்ணாரு? உயிரெழுத்துக்கள்ல இப்ப 10 எழுத்துக்கள் தான் மிச்சம் இருக்கு. இதுல எகரத்திற்கும் ஏகாரத்திற்கும் எதற்காக தனி குறி இருக்கணும்? புரியுதுங்களா? எகரத்திற்கு எப்படி? ஆ பக்கத்துல துணைக்கால் போட்டா அது ஆவா மாறிடும். ஈக்கு பக்கத்துல துணைக்கால் போட்டா அது ஈயா மாறிடும். ஊக்கு பக்கத்துல துணைக்கால் போட்டா அது ஊவா மாறிடும். இப்ப பாருங்க, 10 எழுத்து கூட கிடையாது சொல்றாரு. சரி, இத்தோட விட்டாரா? கிடையாது. இகரம், ஈகாரம், உகரம், ஊகாரம் இதெல்லாம் உயிர்மெய்யாக மாறும் பொழுது மொத்தம் ஒரு 72 எழுத்துக்கு தனித்தனி குறியீடு இருக்கு. இகரத்திற்கு 18 தூக்கு இந்த 72 எழுத்தையும் எடுத்துட்டு இதற்கெல்லாம் தனி குறியீடு ஒண்ணு உருவாக்கிக்குவோம். ஒரு சுழி, ரெட்டை, அது உகரம். இந்த நம்ம ஐயா தூக்கிட்டு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு கா, சரி புரிஞ்சு போட்டோம். கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு கா ங பக்கத்துல கோடு போட்டா இதெல்லாம் இக்கு இங்கு. ஏங்க அதுக்கு பேசாம புள்ளியே வச்சுட்டு போயிடலாமே, எதற்காக கோடு போடணும்? கிடையாது. எதிர்த்து கேள்வி கேட்டா நீ ஆரிய அடிமை. சரி சரி புரிஞ்சு போட்டோம். கோடு போட்டா அது அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. அது அந்த ஆய்வு வேற. ஆனா ஐயா கேட்டா அது உயிர்மெய் எழுத்து. சரி, இப்ப இந்த உயிர்மெய் எழுத்துல எதற்காக 18 எழுத்து இருக்கணும்? அந்த கேள்வி எங்களுக்கும் இருக்கு. எதற்காக சரியாக 18 எழுத்து இருக்கின்றது? ஏன் அதை மொத்தமா 20 ங ஞ புரியுதுங்களா? நான் அப்படின்னு எழுதுறது தெரியுமா? அந்த நா எதற்காக இருக்குது? ங மூக்கொலி இருக்கு தெரியுமா? கா ங அது எதற்காக இருக்கு? ஞா ஞானம் அப்படின்னு சொல்றோம் தெரியுமா? அந்த ஞா எதற்காக இருக்கு? அந்த 3 எழுத்து தூக்கிட்டா 15 எழுத்து தான் இருக்கும். சரிங்க, இந்த எழுத்துலாம் வரும்பொழுது எப்படி எழுதணும்? அதற்கு நான் ஒரு யோசனை சொல்றேன். இந்த நான்றது ஒண்ணும் தனி ஒலி கிடையாது. வேற எப்படி என்னவோ தெரியல, அவர் தான் சொல்றாரு. இந்த ஒலிகளை இன்னு கூட்டல் சா ஞா இப்படி எல்லாம் அஞ்சு அப்படின்னு ஒரு 3 சொற்களை எடுத்துக்கொண்டு து பந்து எப்படி, அதன் பிறகாக பங்கு இங்கு எடுத்துட்டு ப இன் கு, இன்னு கூட்டல் கா ஙா இல்லையா, அதனால ப இன் கு பன் கு. அது மாதிரி பஞ்சு இஞ்சு எடுத்துட்டு ப இன் சு இன்சானம். இது பிரெஞ்சா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஞாயிறு இன்சாயிரு எங்க போய் இருக்கு சொல்றாருன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. இத்தோட விட்டாரா அப்படின்னா கிடையாது. எல்லாத்தையும் குதறி வச்சுட்டு அவரே ஒரு கணக்கெடுப்பு சொல்றாரு. என்னன்னு, இப்போ உயிர்ல 10 இருக்கு, 5 தான் துணைக்கால் போட்டு எழுதுறோம் இல்லையா, அதனால மொத்தம் 10 இருக்கு, 10 உயிர் இருக்கு. மெய்யில 15 தான் இருக்கு. அதான் முன்னாடியே நான் ஞாலம் தூக்கிட்டாரு. இப்போ மெய்யில 15 தான் இருக்கு, ஆயுதத்துல 1 இருக்கு, மெய் குறிப்புல 1 இருக்கு. ஆக மொத்தம் 27 எழுத்து தான் தமிழ்ல.
எப்படி? ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்டா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா நொறுக்கிட்டு இருக்க? ஒட்டுமொத்த சோழியை முடிச்சிட வேண்டியதானே? இப்படி ஒன்னா உடச்சுக்கிட்டா என்னைக்கு முடிக்கிறது? எப்படி?
எதற்காக இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சிதைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஐயா? ஒரே அடியா தமிழை ஒழிச்சு கட்டிட வேண்டியதானே? நீங்க கேட்கறது அவருக்கும் கேட்டிருக்கும் போல. அதனாலதான் அவர் வேற ஒரு யோசனையை சொன்னார். என்ன தெரியுமா அது? தமிழிற்கு எதற்காக தனியா ஒரு நெடுங்கணக்கு? ஆங்கிலத்தோட ABCD இருக்கு தெரியுமா, ஆங்கில நெடுங்கணக்கு, அதையே தமிழோட எழுத்துக்களா பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு போட்டாரு ஒரு போர்டு. என்ன நம்ப முடியலையா? நீங்களே பாருங்க. 57 மறுபதிப்பு 1962 பெரியார். எப்படி ஐயா பெரியார் சொன்னதை கேட்டீங்களா? ஆங்கிலமே தமிழர்களின் பேச்சு மொழியாக மாறினால் நான் மிக மிக மகிழ்ச்சி அடைவேன். உங்களுக்கு மகிழ்ச்சியா தான் இருக்கும். தமிழன் தன்னுடைய பேச்சை கேட்டு கடந்த ஒரு நூற்றாண்டுகளாக ஆங்கிலம் படித்தோம், சரியா? நாமளும் படிச்சிருக்கிறோம். எத்தனை பேர் நோபல் பிரைஸ் வாங்கிட்டோம்? இல்ல எத்தனை பேர் ஐரோப்பியர்களுக்கு இணையான அறிவுத்திறனில் வளர்ச்சி பெற்று விட்டோம்? அவனுங்களுக்கு கூலிக்காரனா தான் மாறி இருக்கிறோம், கூலிக்காரனா தான் மாறி இருக்கிறோம். இது ஒரு பகுத்தறிவு சிந்தனை. இந்த சிந்தனையை புக்கு போட்டு வேற வித்துக்கிட்டு இருக்கானுங்க இவனுங்க. அரை வெள்ளையா இருக்கிற ஆரிய பாப்பானுக்கு அடிமையா இருக்கிறத எதிர்த்துட்டு முழு வெள்ளையா இருக்கிற வெள்ளைக்காரனுக்கு காலம்பூரா அடிமையா இருங்கடா அப்படின்றதுக்கு ஒரு யோசனையை சொல்லிட்டு போயிருக்கிறாரு நம்ம பகுத்தறிவு பகலவன். இதை இவனுங்க புக்கு போட்டு வேற விற்கிறானுங்க, பொய் சொல்லிட்டு இருக்கானுங்க. 70 இதை இவனுங்க புக்கு போட்டு வேற விற்கிறானுங்க, பொய் சொல்லிட்டு இருக்கானுங்க. 70 ரூபாய் இந்த புக்கு. எப்படி யுனெஸ்கோ பார்வையில் பெரியாருன்ற புக்கை இன்னமும் 200 ரூபாய்க்கு வித்து கல்லா கட்டிக்கிட்டு இருக்கானுங்களோ, அது மாதிரி கொஞ்சம் கூட நேர்மையே இல்லாம யாரோ செய்த எழுத்து சீர்திருத்தத்தை இவர் தலையில எழுதி போட்டு இவர் பட்டா போட்டு எழுதி, இவர் வாழ்ந்த காலத்துல யாருமே, எந்த தமிழ் அறிஞருமே இவரை கண்டிக்கலையா? கிடையாது. மானமுள்ள தமிழர்கள் எல்லா காலத்திலும் ஐயா பெரியார் அவர்களை எதிர்த்து வந்தேதான் இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு ஆட்சி மொழி காவலர் கியாபே விஸ்வநாதன் அவர்கள் தான் நடத்திய தமிழர் நாடு என்கின்ற ஏட்டில் இவரின் எழுத்து சீர்திருத்தத்தை கண்டித்து ஒரு கட்டுரை எழுதினார். திராவிட மொழிகள் என்று சொல்லப்படுகின்ற மலையாளம், கன்னடம், தெலுங்கில் போய் முதலில் எழுத்து சீர்திருத்தங்களை எல்லாம் செய்துவிட்டு பிறகு வந்து தமிழில் இத்தகைய எழுத்து சீர்திருத்தங்களை செய்யுங்கள், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு ரொம்பவே காட்டமான ஒரு கட்டுரை எழுதினார். ஆங்கிலமே போதனா மொழியாக ஆக வேண்டும், அதாவது ஆங்கிலமே பயிற்று மொழியாக மாற வேண்டும், ஆங்கிலமே ஆட்சி மொழியாக மாற வேண்டும், ஆங்கிலமே ஆங்கில எழுத்துக்களே தமிழின் எழுத்துக்களாக மாற வேண்டும் என்று சொன்னவர்களுக்கு தமிழ் எழுத்தின் மீது என்ன அக்கறை என்று ஐயா ம.பொ.சி அவர்கள் தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார் அப்படின்னு எழுதுறாரு. ஃப்ரெண்ட்ஸ், இதற்கு தமிழ் சொல் என்ன? நண்பர்கள். நல்ல சொல் தானே? ஆனா அப்படிலாம் எழுத மாட்டார் ஐயா. நண்பர்கள் அப்படின்றத எடுத்துட்டு எஃப் ர இன் இட்டு is friends. எஃப்ன்ற ஒலி தமிழ்ல இல்லையா? உங்க அறிவெல்லாம் எதில் கொண்டுட அடிக்கிறது? தொல்காப்பியர் ஆரிய அடிமை. வட எழுத்தொரியும் வட சொற்கிளவியும் எழுத்தோடு புணர்ந்த சொல்லாகுமே. தொல்காப்பியம் எழுத்ததிகாரம். சிதைந்தன வரினும் இயைந்தன வரையார். இதற்கெல்லாம் என்ன பொருள் அப்படின்னு கேக்குறீங்களா? உன்னுடைய இலக்கிய நயத்திற்காக, உன்னுடைய கவிதை நயத்திற்காக நீ வட சொற்களை பயன்படுத்துவாயானால் தாராளமாக பயன்படுத்திக்கொள். ஆனால் ஒரு நிபந்தனை, ஒரு எச்சரிக்கை என்னவெனில், வட எழுத்துக்களை பயன்படுத்தி வட சொற்களை தமிழில் எழுதக்கூடாது. அந்த சொற்கள் சிதைந்தே வந்தாலும் அதை அவ்வாறே பயன்படுத்துவது என்பது நலம் அப்படின்னு வட எழுத்துக்களையே தமிழ்ல அனுமதிக்க கூடாது என்பதற்கு 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக தொல்காப்பிய சூத்திரம் எழுதிய தொல்காப்பியர் ஆரிய அடிமை ஆங்கில எழுத்துக்களை தமிழில் கலந்து ஆங்கிலத்தை தமிழனின் பேச்சு மொழியாக மாற்ற வேண்டும் என்று பேசிய பெரியார் புரட்சிவாதி. வெக்கமா இல்ல?
ஓட்டு வந்தது. திகால இருந்து திமுக முரண்பட்டு வந்ததா உடன்பட்டு வந்ததா சொல்லுங்க சார். அதிமுக திமுக இருந்து முரண்பட்டு வந்தா உடன்பட்டு வந்ததா? நீங்க அதெல்லாம் நாங்க திராவிட இயக்கம் அப்படின்னு சொல்லிக்கிறீங்களா? ஒண்ணுக்குள்ள நாங்க சண்டை போட்டு சண்டை போட்டு வெளியே வந்துட்டு நாங்களாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சண்டையே போடாம பிளவே போடாம ஒன்னா 10,000 15,000 வருஷமா நிக்குது சனாதனமும் இந்து மதமும். அது வேற இது
சார் ராமா.